வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா வழங்கும் வாரம் ஒரு தலைப்பில் ஜோதிடம் கற்போம் வாங்க.
இந்த வார தலைப்பு வாழ்வியல் பரிகாரங்கள்.
வகுப்பு நடைபெறும் நாள் 4/10/2025 சனிக்கிழமை மாலை 6:30 மணி முதல் இரவு 9:30 மணி வரை.
தொடர் 3 மணி நேரம் வகுப்பு நடைபெறுகின்றது.
12 பாவத்திற்கும் வாழ்வியல் பரிகாரங்கள்.
சூரியன் 12 பாவத்தில் இருந்தால் தர வேண்டிய வாழ்வியல் பரிகாரங்கள்.
சந்திரன் 12 பாவத்தில் இருந்தால் தர வேண்டிய வாழ்வியல் பரிகாரங்கள்.
செவ்வாய் 12 பாவத்தில் இருந்தால் தர வேண்டிய வாழ்வியல் பரிகாரங்கள்.
புதன் 12 பாவத்தில் இருந்தால் தர வேண்டிய வாழ்வியல் பரிகாரங்கள்.
குரு 12 பாவத்தில் இருந்தால் தர வேண்டிய வாழ்வியல் பரிகாரங்கள்.
சுக்கிரன் 12 பாவத்தில் இருந்தால் தர வேண்டிய வாழ்வியல் பரிகாரங்கள்.
சனி 12 பாவத்தில் இருந்தால் தர வேண்டிய வாழ்வியல் பரிகாரங்கள்.
ராகு 12 பாவத்தில் இருந்தால் தர வேண்டிய வாழ்வியல் பரிகாரங்கள்.
கேது 12 பாவத்தில் இருந்தால் தர வேண்டிய வாழ்வியல் பரிகாரங்கள்.
ஆய்வு ஜாதகம் மூலம் விளக்கங்கள் தரப்படும்.
சேவை கட்டணம் ரூபாய் 500 மட்டுமே.
இதுவரை நடத்தப்படாத வகுப்பு. ஆர்வமுள்ளவர்கள் உடனடியாக இணையலாம்.
மிக குறைந்த சேவை கட்டணத்தில் உங்களுக்காக நடத்தப்படுகிறது.
தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் மாணவர்களுக்காக சொல்லித் தரப்படுகிறது.
வாய்ப்பு உள்ளவர்கள் கலந்து கொண்டு பெற்றுக் கொள்ளுங்கள். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
நீங்களும் தெரிந்து கொண்டு உங்கள் முன்னேற்ற பாதைக்கான பயணத்தை தொடர இன்றே இணையுங்கள்.
வகுப்பின் வீடியோ வழங்கப்படும்.
மூல நூல்களின் சாரங்களிலிருந்து எடுத்து பல நூறு ஜாதகத்தை ஆய்வு செய்து வெற்றி பெற்ற ரகசியத்தை வகுப்பில் கற்றுத்தரப்படும்.
பயிற்சி ஆசிரியர் ஜோதிட பேராசிரியர் doctor Sasthana Manikandaraj MA BEd DTEd MA Astro PhD அவர்கள், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம்.
முன்பதிவிற்கு திருமதி கலையரசி அவர்கள், தேனி. செல் நம்பர் 6380641574.
உயர்திரு விஸ்வரூபன் அவர்கள், புதுச்சேரி. செல் நம்பர் 9894071197.